Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் 22ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். The book of Exodus chapter 23 verse 25. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமாக இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, வியாதியை உன்னுடைய நடுவிலிருந்து நான் விலக்குவேன். ஆண்டவர் நம்ம வியாதியை எல்லாம், எந்த வியாதி நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தாலும் அந்த வியாதியை நம்முடைய குடும்பத்திலிருந்து நம்ம சரீரத்திலிருந்து அவர் விலக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்தை விசுவாசத்தோடு நீங்க ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க பிரியமானவர்களை. இது ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். எந்த வியாதியா இருக்கட்டும், அது எவ்வளோ பெரிய வியாதியா இருக்கட்டும், சின்ன வியாதியா இருக்கட்டும், மருந்து போட்டா சுகமாகிற வியாதி, மருந்து போட்டாலும் எனக்கு கேட்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எதுவாக இருந்தாலும் சரி, சயின்ஸ் ரீதியாக எவ்வளோ மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருந்தால் கூட நம்ம ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு சுகத்தை கொடுக்க முடியும். டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க? ட்ரீட் பண்ணுறாங்க, அவ்வளோதான் இல்லையா? பெயினை என்ன பண்ணுறாங்க? நம் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு மெடிசனை கொடுத்து அதை நம் பண்ணுறாங்க. ஃபீவரை ரெடியூஸ் பண்ண பார்க்குறாங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். ஆனால் தேவனால் சுகத்தை கொடுக்க முடியும். அவரால் வியாதியை கம்ப்ளீட்டாக விலக்க முடியும். ஹல்லேலூயா. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்ம அப்பத்தையும் நம்முடைய தண்ணீரையும் ஆசிர்வதிக்கிற தேவன். இன்னைக்கு நிறைய வியாதிகள் நம்ம சாப்பிடுகிற சாப்பாட்டுனால, குடிக்கிற தண்ணீரினால வருகிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எத்தனையோ கலப்படங்கள் நம்மளுடைய உணவுப் பொருட்களில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது சிலதெல்லாம். ஆனால் சொல்கிறாங்க அது இப்படி பண்ணப்பட்டது, அப்படியாக இது உருவாக்கப்பட்டது. அது கோழி முட்டையாக இருக்கட்டும், பால் குடிக்கிற பாலாக இருக்கட்டும், எவ்வளவோ கெமிக்கல்ஸ், எவ்வளவோ காரியங்களை என்ன செய்கிறாங்க, ஆட் பண்ணுறாங்க. ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லுகிற காரியங்கள்லாம் எத்தனையோ விதமான கெமிக்கல்ஸ் ஆட் ஆகி வர்றதை நம்ம பார்க்குறோம். என்ன ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னாலே, வாழைப்பழத்தையே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், பனானா, அது பழுக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ காரியங்களை அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுகிறோம் இல்லையா பிரியமானவர்களே? அந்த காட்சிகள் இல்லை அந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டு பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளால் எந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸுமே சாப்பிட முடியாத அளவுக்கு நம்ம வெறுத்து போக பண்ணுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் கூட கர்த்தர் ஆசீர்வதித்தாரே ஆனால் அது நம்மளுடைய உடம்புக்கு ஏற்றதாய் மாறிவிடும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் நம்மளுடைய ஃபுட்டை நம்ம ஆசீர்வதிச்சா அதுல என்ன கெமிக்கல்ஸ் இருந்தா என்ன, அது நம்மளுடைய பாடியை அஃபெக்ட் பண்ணாதபடி, அது நம்மளுடைய பாடியில தவறான காரியங்களை கொண்டு வராதபடி அது என்ன செய்யும், நம்மளை பலப்படுத்தும். ஆமேன். அதனாலதான் இந்த வசனத்தை நீங்க அடிக்கடி தியானித்து பாருங்க, அடிக்கடி நீங்க சொல்லுங்க. நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னால இந்த வசனத்தை ஒரு நிமிஷம், இந்த வசனம் ரொம்ப சின்ன வசனம். என்ன வசனம் நம்ம இன்னைக்கு வாசித்தது? 23, 25. அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஒரு தடவையும் சாப்பிடும்போது நம்ம சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம். கர்த்தர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா. கொஞ்சமா இருந்தா கூட அன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல அந்த 5 அப்பத்தை கொண்டு வந்தாங்களாம். 5000 பேர் போஷிக்கப்பட்டு மீதம் எடுக்கப்பட்ட அளவுக்கு அப்பம் காணப்பட்டுச்சு. அன்னைக்கு எலியா சோர்ந்து போன நேரத்துல பிரியமானவர்களே, சூறைச்செடியின் கீழே அவர் படுத்து கொள்ளுகிறார். சோர்வான வார்த்தைகளை அவர் பேசுகிறார். ஆண்டவர் என்ன செய்றாரு? தேவ தூதனை அனுப்பி சுட சுட அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவரை எழும்பி நடக்கும்படி செய்கிறார். ஆண்டவர் நமக்கு ஒரு நாளும் உணவு கொடுத்து நம்மளை நடத்துகிறார். நமக்கு பிசிக்கலாவும் உணவு வேணும், ஸ்பிரிச்சுவலாவும் ஆவியிலையும் ஆத்மாவிலையும் பலன் கொள்றதுக்கும் உணவு வேணும். ஆத்மாவுக்குரிய மன்னா என்னது? கர்த்தருடைய வார்த்தை. அப்ப அந்த வார்த்தை தான் நம்மளை என்ன செய்து நடத்துகிறது. அந்த வசனம் நம்மளை நடத்துகிறது. ஆத்மாவிலே பலனை கொள்ள அந்த வசனம் நமக்கு உதவி செய்கிறது. அதே மாதிரி நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு என்ன செய்யுது? நமக்கு சரீரத்துக்கு பலன் கொடுக்குது. சில நேரத்துல நம்ம ரொம்ப நாளா சாப்பிடலன்னா என்ன ஆகுது? அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறோம், தலை மயக்கமா வர்ற மாதிரி இருக்குது. சுகர் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ். இப்போ கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மளுடைய ஃபிசிக்கல் ஃபுடையும் ஆண்டவர் கொடுக்கிறார் ஆசிர்வதித்து, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபுடையும் ஆசிர்வதித்து கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசிர்வதிக்கிற தேவன். நம்முடைய வீட்டில் அப்பமும் தண்ணீரும் குறைவில்லாமல் ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு என்ன வேணும் யோசித்து பாருங்க. சாப்பாடு இல்லையா? ஏதோ கொஞ்சம் ஒரு தண்ணியும் ஒரு அப்பமும் இருந்துச்சுன்னா அது மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு பேசிக்கா தேவையான காரியமா இருக்குது. அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன், வியாதியை நம்மிடத்திலிருந்து விலக்குகிற தேவன். நம்ம கர்த்தரை மாத்திரம் சேவிக்க வேண்டும். இந்த வசனத்தின் முதல் பகுதியில நம்ம என்ன வாசிச்சோம்? உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், வேற ஒரு தெய்வமும் அல்ல. இயேசுவும் எல்லா தெய்வத்தோடு ஒரு தெய்வம் அப்படி இல்லை பிரியமானவர்களே. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நம்ம சேவிக்க கடவோம். இவர் ஜீவனுள்ள தேவன், என்னுடைய பாவத்துக்காக அவர் பரிகாரமாக பலியான தேவன். அவருடைய இரத்தத்தினால நம்மளை கழுவி இருக்கிறார், சுத்திகரித்திருக்கிறார். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா?
யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?